நண்பர்களே, வறுமையின் பிடியால் ஏழை தொழிலாளிகள் கொசுக்கடியிலும் தங்கள் குடும்ப எதிர்காலத்திற்காக சிறு வர்த்தகம் செய்வதற்காக காத்திருக்கிறார்கள். வாரத்தில் இருமுறை மீன் பிடிப்பதற்கு மார்க்கெட் பகுதியில் விற்பதற்காக இரவு பதினோரு மணிக்கு மேலாக இரண்டு மணி அளவில் ரயில் சந்திப்பில் கொசுக்கடியிலே படுத்து நள்ளிரவு இரண்டு மணி அளவில் மீன் மார்க்கெட் சென்று மீனை பெற்று மறுநாள் வியாபாரம் செய்வதற்காக இவர்கள் ரோட்டோரத்திலே படுத்திருக்கிறார்கள். இவருடைய வாழ்க்கை பயணத்தை நினைக்கிற பொழுது மிகுந்த ஆச்சரியமாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. அனைவருமே பெண்கள். நள்ளிரவில் பேசஞ்சர் ரயிலில் பயணமேறி ரயிலடியிலே கொசுக்கடியிலே இறங்கி இரவு முழுவதும் தங்குவதற்கு கூட வழியின்றி உலகம் முழுவதும் நல்ல உறக்கத்தில் இருக்கிற இரண்டு மணி அளவிலே எழுந்து பிறகு அந்த நள்ளிரவில் மீன் சந்தைக்கு சென்று அவர்களிடம் இருக்கும் பொருளாதாரத்திற்கு தகுந்த மீனை பெற்று பிறகு விடியற்காலை பொழுதில் அதே பயணிகள் ரயிலை வந்தடைந்து அதன் பிறகு அதை வெளிச்சந்தையிலே விற்று ஏதேனும் சொற்ப லாபம் கிடைத்தால் அந்த குடும்பத்திற்கு உதவியாக இருக்கும் என்று நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற கோடான கோடி ஏழை மக்களின் வாழ்க்கையை அரசாங்கங்கள் கவனித்தால் அவர்களுக்கும் எதிர்காலத்தில் நல்ல வாய்ப்புகளை வழங்க முடியும். உழைப்பவர்கள் உழைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எவ்வளவோ பெண்ணியம் பேசுகிற இந்த உலகத்தில் பெண்களுக்கு இது போன்ற வறுமை நிலை தொடர்வதற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இவர்களைப் போன்ற உழைப்பாளிகளும் நல்ல வளமோடு வாழட்டும். வாய்ப்புகளை வழங்குவதற்கு நல்ல உள்ளத்தை சார்ந்தவர்கள் வரட்டும். அரசும் ஏறிட்டு பார்க்கட்டும்.